Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எஃப்ஜே ஹோம்மேடில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து கருப்பு உளுந்தை வச்சு சாஃப்டான இட்லியும் நல்லா மொறு மொறு தோசையும் பார்க்க போகிறோம். அந்த கருப்பு உளுந்து ரொம்ப ஹெல்த்தியான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்குது. கருப்பு உளுந்தில் தோல் நீக்காத கருப்பு உளுந்து நம்ம வந்து ஒரு கப் எடுத்துட்டோம்னா அதே கப் அளவில் நாலு கப்பு இட்லி அரிசி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் ஊற போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து கருப்பு உளுந்து நல்லா நல்லா வெண்ணெய் மாதிரி கருப்பு உளுந்தையும் வெண்ணெய் வெந்தயத்தையும் சேர்த்து நல்லா வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து இட்லி அரிசி நம்ம வந்து தனியாக அரைச்சி எடுத்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. எட்டு மணி நேரம் நல்லா வந்து ஃபெர்மெண்ட் ஆகணும். அதுக்கப்புறமா வந்து மாவு புளிச்சதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டு நீங்கள் தோசை பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து தோசை சூப்பராக ரெடி ஆகிடும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கருப்பு உளுந்தில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. மெயினாக வந்து பெண்களுக்கு வர இடுப்பு வலி, கால் வலி, முழங்கால் வலி, கை வலி எல்லா வலிக்குமே வந்து ஒரு பெஸ்ட்டு ரெமெடியாக இருக்கும். பெண் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வளர்கிற பசங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் இந்த கருப்பு உளுந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அவங்க இட்லி நம்ம போட்டுக்கலாம். இட்லி வந்து தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இட்லி மாவு வந்து இட்லி தட்டில் ஊற்றி நம்ம இட்லி வேக வைக்கணும். அப்போ தான் வந்து இந்த மாதிரி நல்லா சாஃப்டான பஞ்சு மாதிரியான இட்லி கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னோடய சேனல் வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.